BNI bambookottai Pongal கொண்டாட்டத்தை கென்பிரிட்ஜ் பள்ளியில் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பொங்கல் வைத்தல், உரியடித்தல், கயிறு இழுத்தல், சாக்கு போட்டி, எலுமிச்சை பழத்தை தேக்கரண்டியில் ஏந்தி கொண்டு நடத்தல், பலூன் ஊதுதல், பிரமிடு செய்தல், முறுக்கு கடித்தல், தண்ணீர் பாட்டில் நிரப்புதல் ஆகிய விளையாட்டுகள் நடத்தப்பட்டன. குழந்தைகளும் உறுப்பினர்களும் அனைத்து விளையாட்டுகளையும் விளையாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைவர் மீனா சுரேஷ், KSR தங்க மாளிகை, துணைத் தலைவர் அபு இஷா தூயானை, துணைத் தலைவர் பாக்கியராஜ் ஷிவ் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் ஆகியோர் தலைமையில் விழா இனிதே நடைபெற்றது. பொங்கல் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கென்பிரிட்ஜ் பள்ளி உரிமையாளரும் BNI bambookottai உறுப்பினருமான ஆர்த்தி தயாசங்கர் சிறப்பாக செய்திருந்தார். பொங்கல் பண்டிகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களும் குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நாம் சூரிய தெய்வத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். இது தமிழர்களின் வாழ்க்கை முறை, பாரம்பரியத்தின் உற்சாகமாகும். நம்பிக்கை மண் தாயின் வரம், நெல் கதிர்கள் பொன்துளி சுதரம். சூரியனுக்கு நன்றி சொல்லும் நாளில் செழிக்கும் பொங்கல் பொங்கி வரும் வாழ்வில் பானையில் பால் கொதிக்கும் நேரம் பாவை மனங்கள் இன்பம் சேரும். வெள்ளை நெய் வெல்லம் இனிப்பு வாழ்வின் சுவை இனிமை கொடுக்கும். கோலம் நிறம் பூசி மாடங்களில் குளிர்ந்த பனைத்தோட்ட மரங்களில் குடும்பங்கள் கூடும் திருநாளில் கட்டளைதான் பொங்கலின் பாடலில். பசுமாடு மஞ்சள் மாலை பசுமை தந்த பூமியின் சாலை மகிழ்ச்சி பொங்கட்டும் எல்லோரும் வாழ்வில். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அடுத்ததாக அச்சு லச்சு இருவரும் தங்கள் நமது கண்களுக்கு விருந்து படைக்க ஒரு.
வணக்கம். நாங்கள் வந்து BNI Bambookottai chapter Tirunelveli. இன்றைக்கி வந்து பொங்கல் திருநாளை வந்து இன்றைக்கி கொண்டாடுறோம். இது எங்களுடைய 10வது வருஷம். இதில் வந்து ஆர்த்தி தயாசங்கர்னு சொல்லிட்டு kenbridge school நடத்துகிறவங்க, நம்மளுடைய சாப்டருடைய மெம்பர். அவங்க நம்ம வந்து இந்த ஸ்கூலுக்கு இன்றைக்கி வந்து இன்வைட் பண்ணி இங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு நமக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்லா எல்லோரும் பொங்கல் ஒலை வச்சு அரிசி போட்டு பொங்கல் செஞ்சுருக்கோம். இன்னும் கேம்ஸ் இருக்குது. எங்கள் வழக்கமான மீட்டிங்கும் நடக்கும், பிஸ்னஸ் மீட்டிங்கும் நடக்க போகுது. அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நன்னாளாக இருக்கும். உங்கள் அனைவருக்கும் கூடிய பொங்கல், தைத்திருநாள், உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அவங்க நிறைய கம்பெனிஸ் நடத்துகிறவங்களா இருப்பீங்க. அதன் நீங்கள் வந்து இந்த bni அப்படிங்கிற இந்த ஒரு பெரிய பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் ஒன்று நம்ம ஊரில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஆல் இண்டியா லெவலில் இருக்குது. 131 சிட்டிஸில், கண்ட்ரீஸில் இந்த சாப்டர்ஸ் இருக்குது. நீங்களும் வந்து BNIயில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகும், உங்கள் கான்டாக்ட் ஸ்பியர் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு பிஸ்னஸ் இன்னும் மேலே மேலே வளர்ந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு bni வந்து பெரும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.
ஸோ நமக்கு வந்து இப்போது நம்ம BNI regular meeting இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம். நம்ம பொங்கல் celebration நடக்க இனிமேல் தான் இன்னும் நிறைய இருக்குது. நமக்கு பொங்கல் செய்யணும், கேம்ஸ் விளையாடணும். அதில் வின் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ரைஸஸ் எல்லாம் ஆர்த்தி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆர்த்திக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஓ போடுவோம். ரைட் ஃப்ரம் நமக்கு சந்தனம் குங்குமம் கொடுத்து பூ கொடுத்து வரவேற்று, எல்லாத்துக்கும் மேலே நம்ம எல்லாருக்கும் பொன்னாடை போற்றி வரவேற்று, அது நம்ம பழனி சார் நம்ம போட்டோ எடுத்து வரவேற்று, அங்கே ஜல்லிக்கட்டு, மாட்டு வண்டி, pongal celebration, கரும்பு, கோலம், இன்னும் எதுவுமே நிறைவாக நிறைய பொங்கல் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கூல்ல இன்னைக்கு செலிப்ரேஷன் ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. நான் வந்து நைட்ல ரொம்ப நேரம் உட்காந்து முழிச்சு தூக்கம் வராம நிறைய எழுதினேன். இங்க வந்து இன்னைக்கு இதெல்லாம் பேசணும், கவிதையா பேசணும்ட்டு இந்த கவிதையா எழுதும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எஸ்கேப் ஆக முடியாம ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போட்டுடுறேன், நீங்களும் பாக்குறீங்க. நான் போடுற குட் மார்னிங் மெசேஜுக்கு இன்னைக்கு வரைக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைத்து மெம்பர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான ஜோக்ஸ் அப்பார்ட், நம்மளுடைய சாப்டர் வந்து ஆக்சுவலா best chapter, best head table, best president.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.